நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. காலையில் எழுந்ததிலிருந்து விரதமிருந்து பௌர்ணமி பூஜையை முடித்த பின்பு அந்த விரதத்தை முடித்து கொள்வது தான் பௌர்ணமி விரதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பன்னிரண்டு பௌர்ணமிகள் தொடர்ந்து இப்படி விரதம் இருந்து முழு நிலவை தரிசனம் செய்தோன்னா முழு நிலவு எப்படி ஒளி வீசுதோ அதே போல் நம்ம வாழ்வில் அனைத்து நலன்களும் முழுமையாக நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு அற்புதமிகுந்த அந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் இந்த ஒரு பொருளை நம்ம பயன்படுத்தும் அந்த பர்ஸில் வைப்பதன் மூலம் பணம் மழை பொழியும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பௌர்ணமியில் விரதம் இருந்து வழிபாடு செய்தோன்னா எண்ணற்ற பலன்களை பெறலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. பௌர்ணமி தினத்தன்று அன்னை தேவி பராசக்தியை வழிபாடு செய்வது, பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த பௌர்ணமி ஒளிமயமான தினத்தில் அம்பிகைக்கும் பூஜைகள் செய்து வழிபட்டோனா தேவியின் அருள் பரிபூர்வமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பௌர்ணமி நாளில் வீட்டிலும் குல தெய்வ கோவிலுக்கும் விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் சிறந்த பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே பார்த்தோன்னா நம்ம பிரார்த்தனை வழிபாடு அப்படிங்கிறது பணம் பெருகவும் செல்வ செழிப்பு அதிகரிக்கவும் கூடுமானவரை இந்த விஷயத்துக்காக தான் நம்ம வழிபாடு செய்கிறோம். அந்த வகையில் பணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் நம்ம வாழ்வில் வந்துக்கிட்டே இருக்கணும். நிரந்தரமாக அந்த பணம் நம்மிடமே தங்கணும், பண மழை பொழிந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தினம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நவம்பர் பதினைந்தாம் தேதி ஐப்பசி மாத கடைசி நாளும் கூட இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி நவம்பர் பதினைந்தாம் தேதி வருது. இந்த அற்புதமான நாளில் சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்லப்படும் வெள்ளிக்கிழமை நாளை காலை ஆறிலிருந்து ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, அதே போல் இரவு அப்படின்னு பார்த்தோன்னா எட்டு மணி முதல் ஒன்பது மணி இந்த மணி சுக்கிரஹோரை நேரத்தை பயன்படுத்தி இந்த ஒரு பொருளை நம்ம பயன்படுத்தும் பர்ஸில் வைப்பதன் மூலம் பணமழை பொழியும் அப்படிங்கிறது உண்மை. குறிப்பாகவே பார்த்தோன்னா பண வாசனை, பணத்தோட நறுமணம் வீசும் புது ரூபாய் நோட்டுகள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த பணத்தின் நறுமணம் வீசும் புதிய ரூபாய் நோட்டுகளோடு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் புதினா இலைகளை எடுத்துக்கலாம். புதினா இலைகள் அப்படிங்கிறது அந்த நறுமணமே ஒரு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும் ஒரு நறுமணமாகவே இருக்கும். அப்படி ஆறு புதினா இலைகளை நல்லா சுத்தம் செய்து ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு ஆறு புதினா இலைகளை கையில் வைத்துக்கிட்டு மனதார நம்பிக்கையோடு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கணும். பண வரவு எனக்கு நிச்சயமாக அதிகப்படியாக இருந்து பண மழை என் வாழ்வில் எப்பொழுதுமே நிரந்தரமாக இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட பணம் என்னிடம் வந்து ஈர்க்கணும், பணம் என்னிடம் வந்து ஈர்க்கணும் அப்படின்னு மனதார நம்பிக்கையோட பிரஜ பிரபஞ்சத்துக்கிட்டையும் பிரார்த்தனை வச்சுக்கிட்டு அந்த ஆறு புதினா இலைகளை புதிய ரூபாய் நோட்டுகளோடு சேர்ந்து நம்ம மணி பர்ஸில் வைத்து விடலாம். இப்படி வைத்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் பௌர்ணமி தினத்தில் வைப்பது, வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த பௌர்ணமி தினத்தில் வைப்பது அப்படிங்கிறது பணமழை, சுக்கிர பகவானின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைப்பதற்கும் செல்வ செழிப்பு அதிகரிக்கவும் ஒரு அருமையான ஒரு வழிபாடாகவே பார்க்கப்படுது. இந்த புதினா இலைகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு மூன்று நாட்கள் காயாமல் நம்ம பர்சில் இருக்கும். அப்படி காய்ந்து விடும் பட்சத்தில் அதை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டு விடலாம். இப்படி வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் இதை கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த பௌர்ணமி தினத்தை தவறவிடாமல் புதிய ரூபாய் நோட்டுகளோடு இந்த ஆறு புதினா இலைகளை நம் மணி பர்சில் வைப்பதன் மூலம் பணமழை பொழியும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது நம்பிக்கையோடு செய்பவர்கள் நிச்சயமாக இதை செய்யலாம். நம்பிக்கை இல்லாமல் பணம் வருமா, இதை வச்சா எப்படி பணம் வரும் அப்படின்னு யோசிக்கிறவங்க இதை கண்டிப்பாக செய்யவே வேண்டாம் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்பிக்கை இல்லாமல் செய்யும் எந்த ஒரு விஷயமும் முழுமையான பலனை தராது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்பிக்கையோடு செய்யும் எந்த ஒரு விஷயமும் நிச்சயமாக அதற்குரிய முழு பலனையும் பெற்று சந்தோஷமாக நம்ம வாழலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.